நம்ம வீட்டில் இருக்கிற குலசாமியோட 10 உணவு, குலசாமி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை ரொம்ப அழகா விரும்பும் அப்படின்னு சொல்ற 10 உணவுப் பொருட்களை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. குலசாமிக்கு கோடான கோடியில மாலை மாளிகையில அப்படியே அள்ளி குமிச்சாலும் அதுல கிடைக்காத சந்தோஷம் மகிழ்ச்சி தாம் பிள்ளைக தனக்காக என்ன கொண்டு வருது அப்படிங்கிறத பொறுத்து அந்த சாமி ரொம்ப மகிழ்ச்சி அடையும். சரி, நம்ம வீட்டில் இருக்கிற எது மாதிரியான உணவுப் பொருட்களை நாம சாமி எதிர்பார்க்கும் விரும்பும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல பெண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அன்றைய காலங்கள்ல எப்படி சொல்றது அப்படின்னா, வறுமையில வாடி தொழிலுக்கு கடினமான வேலைக்கு போகும்போது காலையில அந்த கம்மங்கூழ கரைச்சு அந்த கம்மங்கூழுக்கும் வெங்காயத்துக்கும் பச்சை மிளகாய்க்கும் வச்சு அதனுடைய பசியை ஆத்திட்டு போவாங்கல்ல, அந்த கம்மங்கூழ், அந்த கூழை ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் நல்லா விரும்பி ரசிக்கும் ருசிக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, வயிறு முட்டை குடிக்கும். அந்த கூழை வயிறு முட்டை குடிக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை தெய்வமாக இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிற அந்த கூழ். சரிங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அன்றைய காலங்கள்ல இந்த பயறு வகைகள் இருக்கும் பாருங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த தட்டம்பயிறு, பச்சை பயிறு, அது மாதிரி சுண்டல் பயிறு, இது போன்ற பயறு வகை எல்லாம் 7 வகை, 5 வகை, 3 வகை, 9 வகை, அந்த பயறு வகைகளை அதிகமா நம்ம சாமி விரும்பும். இப்ப நான் சொல்ற எல்லா உணவுப் பொருட்களும் இன்றைய காலகட்டங்கள்ல இல்ல, அன்றைய காலகட்டங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல வீட்டுல இருந்த உணவுப் பொருட்களை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது 2. மூணாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு போகும்போது திருவிழா வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலத்துல உரல் இருக்கும், உரலு உலக்க. இப்பெல்லாம் அது இல்லை, குறைஞ்சிடுச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்க, தான் விவசாயம் செஞ்ச நிலத்துல இருந்து பச்சை அரிசியை இடிச்சு மாவிளக்க எடுத்துட்டு போவாங்க சாமிக்கு, குலசாமிக்கு. அந்த மாவிளக்க அதிகமா ருசிக்கும். அந்த மாவிளக்கும் தேங்காய் சில்லுக்கும் அவ்வளவு அழகா நம்மளுடைய குலதெய்வம் பசியாரும். இது 3. சரிங்க. நாலாவது என்ன அப்படின்னா, சக்கரை பொங்க. எப்படி நம்ம நம்ம சாமிக்காக நம்ம வீட்டுல நம்ம எல்லையில குலசாமி கோவில்ல போய் பொங்க வைக்கணும். நம்ம வீட்டுல இருந்து அந்த இடிச்ச வெல்லமும் சரி, நம்ம வீட்டுல நம்ம நிலங்கள்ல விளைஞ்ச அந்த பச்சை அரிசியா இருந்தாலும் சரி, அது போன்ற பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா கூட்டி கூட்டி அப்படியே எடுத்துட்டு போய் அந்த எல்லையில நாம பொங்க வைப்போம்ல, சக்கரை பொங்க. அந்த சக்கரை பொங்கலை அதிகமா விரும்பும் நம்ம சாமி. சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா இழுப்பு எண்ணெயில, எப்படி இழுப்பு எண்ணெயில இந்த பூசணி இருக்கு பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற அந்த பொருள், அந்த பூசணியில அந்த இழுப்பு எண்ணெயில வீட்டுல விளக்கு போடுறத அந்த சாமி பரிபூரணமா ஏத்துக்கிறோம், விரும்பும். ஏன் இழுப்பு எண்ணெய், ஏன் பூசணி சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம இடத்துல நம்ம நிலத்துல விளைஞ்ச ஒரு பொருள் அந்த பூசணியில நம்ம வீட்டுல விளக்கு போடுறதுனால அந்த பூசணி விளக்க அதிகமா அந்த சாமி ஏத்துக்கிறோம். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, நம்ம விவசாய நிலங்கள்ல கிடைக்கிற பழங்களாக இருந்தாலும் சரி, பயிர் வகைகளாக இருந்தாலும் சரி, நம்ம நிலங்கள்ல இருந்து கிடைக்கிற பூக்களாக இருந்தாலும் மலர்களாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் அதிகமா விரும்பும் நாம வணங்குற குலசாமி. சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம சாமிக்காக இந்த அவுளு, அதே சமயம் குழி பணியாரம், அதே சமயம் கருப்பட்டி, இது போன்ற பொருட்களை, வெல்லம், இது போன்ற பொருட்களை நம்ம வீட்டுல இருக்கிற அந்த பொருட்கள் மேல நம்ம சாமி அதிகமா ஆசைப்படும். ஒரே ஒரு விஷயம்தான், சுத்தமான இடத்துல இருக்கணும், எச்சில் படாம இருக்கணும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, காப்பரிசின்னு சொல்லுவாங்க. காப்பரிசி. காப்பரிசி அப்படின்னா ஒரு நல்ல நாட்கள்ல இது போன்ற காப்பரிசி படைச்சு அந்த சாமிக்கு வணங்குனாங்க அப்படின்னா அந்த சாமி பரிபூரணமா அவங்க வைக்கிற கோரிக்கையை ஏத்துக்குமா. அந்த காப்பரிசி வழிபாடுனே ஒரு வழிபாடு இருக்கு. சரிங்க, இது ஏழாவது. சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, கப்ப கிழங்கு, இந்த வாராகி அம்மன் அது போன்ற தெய்வங்கள்லாம் இந்த சீனி கிழம்பு நம்ம வீட்டுல நம்மளே, அதே சமயம் இந்த கடலை, நிலக்கடலை, இதெல்லாம் நம்ம வீட்டுல நம்மளே வேக வச்சு அதை நாம எடுத்துக்கிறோம். அதை அதிகமாக ஆண் தெய்வங்கள் அந்த கிழங்கு, சீனி கிழங்கு, கப்பக்கிழங்கு, அதே சமயம் அவிச்ச கடல், நிலக்கடலை, இது போன்ற உணவுப் பொருட்களை அதிகமாக நம்ம சாமி மட்டும் இல்ல, நம்ம சாமியோட வாகனம் இருக்கு பாருங்க, குதிரையா அல்லது அந்த கால பைரவர் அந்த நாயா அல்லது யானையா அன்னப்பறவையா, அது போன்ற வாகனங்கள் உயிரினங்கள் அதிகமாக நேசிக்கிறது இது போன்ற அந்த கிழங்கு வகைகள். நாம வீட்டுல நம்ம நிலத்துல கிடைக்கிற அந்த கிழங்கு வகைகள். சரிங்க. எட்டாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற நெல்லு. நம்ம நெல்லு மூட முடியா வாங்கி அந்த காலத்துல வச்சு அவிச்சு அதுல அரிசிய அவங்களே வந்து அதை அரைச்சு அதை மாசத்துக்கும் வருஷத்துக்கும் பயன்படுத்திக்கிடுவாங்க. அது போன்ற அந்த நெல்லு இருக்குல்ல, நெல்லு, அந்த நெல்லு மேல அந்த சாமி நம்ம குலசாமி ரொம்ப பிரியப்படும். இது எட்டாவது. சரிங்க. ஒன்பதாவது என்ன? நம்ம சாமி நம்ம வீட்டுல இருக்கிற ஒன்பதாவது என்ன அப்படின்னா மஞ்சள். அதே சமயம் நம்ம வீட்டுல இருந்து நம்ம கையால திரிச்சு எடுத்துட்டு போற நெய், பாலை வாங்கி அதை கடைஞ்சு அதுல இருந்து நெய் எடுத்து அந்த நெய்யால போய் விளக்கு போடுவாங்க பாருங்க. அதை அதிகமா நம்ம சாமி அதிகமா விரும்பும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம கையால பூ பறிச்சு அந்த பூவை ஒரு நிலமாலையோ அல்லது கழுத்து மாலையோ அதை மாலை கட்டி நம்ம சாமிக்காக மணக்க மணக்க அது கூட அதிரசமோ இது போன்ற இந்த பணியாரமோ இது போன்ற கருப்பட்டியில செய்யற ஏதாவது ஒரு சில இனிப்பு பண்டமோ இதை நாம சேர்ந்து பூக்களும் மாலையும் இது போன்ற பொருட்களை நம்ம சாமிக்கு படைக்கும் போது முழுமையா ஏத்துக்கலாம். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன? நம்ம வீட்டுல நம்ம சாமி விரும்புற உணவு என்ன தெரியுமா? நம்ம வீட்டுல வைக்கிற, நம்ம வீட்டுல போடுற விளக்கு, நம்ம வீட்டுல போடுற எலுமிச்ச விளக்கு, நம்ம வீட்டுல போடுற மாவிளக்கு, பச்சரிசி மாவிளக்கு, நம்ம வீட்டுல போடுற எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல தவறான நிகழ்வு நடக்குதுன்னா அந்த தெய்வத்தை பலப்படுத்த கூட நம்ம ஒரு சில நேரங்கள்ல ஊமத்தை விளக்கு கூட போடுவோம். இது போன்ற விளக்குகளை, இது போன்ற அந்த மா விளக்குல போடுற அந்த வெளிச்சங்களை நம்ம சாமி அதிகமா அதை விரும்பும், பசியா. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அன்றைய காலங்கள்ல நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுல எது இருக்கோ அதை வச்சுதாங்க அந்த தெய்வத்துக்கு வயிறார தழுக போட்டு வணங்கி வந்திருக்காங்க. அதை நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.